அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துருக்கிற பூமி வந்து கரெக்டாக பத்து ஏக்கருங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொன்னாவரங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வரணுங்க. பூலவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்தும் ஒரு நாலு கிலோமீட்டர் வரணுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அருமையான பூமிங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. தார் ரோடு வீசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அடி ரோடு வேஸ் வருங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வந்துருங்க. மேற்கு வடக்கு கார்னர் சைட்டாக வந்துருங்க. மொத்த ஏரியா பத்து ஏக்கருங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், எல்லாமே மார்க்கெட் வெள்ளாமை தானுங்க. பச்சை மிளகா தோப்பு, மாந்தோப்பு, வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அப்படியே ரோடு வேஸ் ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல வடக்கு பார்த்து பூமிங்க. தார் ரோடு வேஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அடி வருங்க. பக்கத்துல எல்லாம் அப்படியே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டில் ஒரு பத்து ஏக்கரா இருந்தால் சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க. யானை செம்மண் பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், எல்லாம் வெங்காயம் தோப்பு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. ரோடு வேஸ் பாருங்கள், இது வரைக்கும் வருங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், மாந்தோப்பு, தோப்பு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அட்டகாசமான பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அடி வருங்க. வாஸ்து முறைப்படி வடக்கு சருவு கிழக்கு சருவு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.